T R B compulsory Tamil language eligibility test பா வகை அலகிடுதல். பாக்களை பார்த்தீங்கன்னா ஓசைகளை கொண்டே நம்ம அறியலாம். ஒவ்வொரு பாவும் ஓசையால் வேறுபட்டது. ஓசை வந்து பார்த்திங்கன்னா செப்பல், அகவல், துள்ளல், தூங்கல், மொத்தம் நான்கு வகைப்படும். அப்படி லைனாக மனப்பாடம் பண்ணிக்கோங்க. செப்பறம், அகவரம், துள்ளுறோம், தூங்குறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தூங்கல். ஃபஸ்ட்டு செப்பல் ஓசை. செப்பல் ஓசை வெண்பாவிற்குரியது. அறம் கூறும் குறளும் நாலடியாரும் வெண்பாவில் அமைந்துள்ளன. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். திருக்குறள் எந்த ஓசை? செப்பலோசை வெண்பாவிற்குரியது. நாலடியாரும் செப்பலோசை வெண்பாவிற்குரியது. மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்தது அகவல் ஓசை. அகவல் ஓசை ஆசிரியப்பாவிற்கு உரியது. அகவல் ஓசை ஆசிரியப்பாவிற்கு உரியது. மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஆசிரியர் அகவராறு, கத்திக்கிட்டே இருக்கிறாரு, அகவராறு. குயில் கூவும், மயில் அகவும்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஆசிரியர் அகவிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈஸியாக ஞாபகம் வந்துடும். ஸோ இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருப்பது அகவற்பா என்னும் ஆசிரியப்பா. ஸோ இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு ஈஸியாக இருக்கும். அது ஆசிரியர்கள் கவிதை எழுதி வெளியிடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அகவல் ஓசை, அகவப்பா. ஸோ சங்க இலக்கியங்களும் சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை ஆகிய காப்பியங்களும் அகவற்பாவில் அமைந்துள்ளன. ஸோ சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை எல்லாமே அகவற்பா தான் ஆசிரியர்கள் எழுதுனது ஞாபகம் வச்சுக்கோங்க. துள்ளல் ஓசை, துள்ளிக்கிட்டு ஓடுறது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. செய்யுளில் இடையிடையே உயர்ந்து வருவது துள்ளல் ஓசை. இது கலிப்பாவுக்கு உரியது. துள்ளி துள்ளி ஓடும், துள்ளு துள்ளி, இந்த கண்ணுக்குட்டி துள்ளி ஓடுது இல்லை, அந்த மாதிரி துள்ளி துள்ளி ஓடும். செய்யுளில் இடையிடையே உயர்ந்து வர்றது, தாழ்ந்து வரும், உயரும் உயரும் தாழும், அது வந்து துள்ளல் ஓசை அப்படின்னு சொல்லி பேர். இது வந்து கலிப்பாவுக்கு உரியது. துள்ளி துள்ளி ஓடுறது களி. களி களி சாப்பிட்டா துள்ளி துள்ளி ஓடுவோம் ஞாபகம் வச்சுக்கோங்க. களி சாப்பிட்டா துள்ளி துள்ளி ஓடுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. துள்ளல் ஓசை. தூங்கல் ஓசை, தூங்குறோம், தூங்கிடுறோம், வஞ்சி தூ தூங்கி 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 நான் நம்மளை நாமே வஞ்சிக்கிட்டோம். எப்போ பார்த்தாலும் தூங்கிட்டே இருந்துட்டோம், படிக்கவே இல்லை, டிஆர்பிக்கு படிக்கவே இல்லை, தூங்கிக்கிட்டே இருந்துட்டோம். அதான் வஞ்சி, நம்மளை நாமளே வஞ்சிக்கிட்டோம். ஸோ வஞ்சிப்பா. ஸோ வெண்பா, ஆசிரியப்பா அல்லது அகவற்பா ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்னு பாருங்கள். செப்பல் ஓசை பெற்று வரும் வெண்பா வந்து செப்பல் ஓசை பெற்று வரும். ஆசிரியர் வந்து பா வந்து அகவல் ஓசை பெற்று வரும். ஆசிரியர் வந்து அகவிக்கிட்டே இருப்பார். இப்போ தான் பார்த்தோம், ஆசிரியர் அகவிக்கிட்டே இருப்பார். வெண்பா வந்து செப்பும், வெண்பா வந்து செப்பும். நம்மளுடைய செப்பல் வந்து வெள்ளையாக இருக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம செப்பல் வந்து வெள்ளையாக இருக்கும், வெண் செப்பல், வெள்ளை வெள்ளையாக இருக்கக்கூடிய செப்பல் நம்ம போட்டிருக்கிறோம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈற்றடி முச்சீராகவும் யானை அடிகள் நாட்சீராகவும் வரும். நம்ம இப்போ தான் பார்த்தோம், வெண்பா வந்து குறள் வெண்பா நாலு, அடுத்த லைன் மூணு அப்படி வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஈற்றடி முச்சீர், யானை அடிகள் நாட்சீராகவும் வரும். ஏற்சீர் வெண்சீர் மட்டுமே பயின்று வரும். ஆசிரியப்பா வந்து பார்த்திங்கன்னா ஈச ஈரசை சீர் மிகுதியாகவும் காய்ச்சீர் குறைவாகவும் பயின்று வரும். ஈரசை சீர் மிகுதியாக இருக்கும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை அது மட்டுமே இருக்கும் வெண்பாவில். ஆசிரியர் தலை மிகுதியாகவும் வெண்தலை கலித்தலை ஆகியவை விரவியும் வரும். இரண்டு அடி முதல் பன்னிரெண்டு அடி வரை அமையும். இரண்டு அடி திருக்குறள், அதில் இருந்து பன்னெண்டு அடி வரையும் வரும். ஸோ கலிவெண்பா பதிமூன்று அடிக்கு மேற்பட்டும் வரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
வெண்பாவில் இருக்கக்கூடிய அந்த களி வெண்பா, களி களி வெண்பா வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு அடி கூட இருக்குது. பன்னெண்டு அடி வரைக்கும் இருக்கும், பெரும்பாலும் பதிமூணு அடி கூட வருது. ஆசிரியப்பா வந்து பார்த்திங்கன்னா மூன்று அடி முதல் அவங்க எல் ஒரு அந்த ஆசிரியர் அவர் மனநிலைக்கு எவ்வளோ ஞாபகத்துக்கு வருதோ எவ்வளோ அடி வேணாலும் எழுதிக்குவார், அவ்வளோதான். ஈற்றுச்சீர் நாள் மலர் காசு பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டில் முடியும். ஆசிரியப்பா வந்து பார்த்திங்கன்னா ஏகாரத்தில் முடித்தல் சிறப்பு. ஏகாரத்தில் முடித்தா சிறப்பு, மற்றபடி எப்படி வேணால் முடிச்சுக்குவாங்க, இருந்தாலும் ஏகாரத்தில் முடித்தா சிறப்பு. ஆசிரியர் வந்து ஏகாரத்தில் முடித்தா சிறப்பு. இன்னொரு முறை பார்க்கலாம் பாருங்கள். செப்பலோசைனா ரெண்டு பேர் உரையாடுறது செப்பலோசை, செப்பிக்கிறாங்க ரெண்டு பேரும் செப்பிக்கிறது செப்பலோசை. அகவலோசைனா ஒருவர் பேசுதல் போன்று சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை. அகவலோசை ஆசிரியப்பான்னு இப்போ தான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. ஆசிரியர் மட்டும் தான் பேசுவார், மற்றவங்களாம் அமைதியாக கேட்க வேண்டியது தான். ஸோ அது வந்து ஒருவர் பேசுவது போன்று சொற்பொழிவாற்றுவது அகவலோசை. துள்ளலோசை அப்படின்னா கண்ணுக்குட்டி துள்ளினாற் போல சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை, அதாவது தாழ்ந்து உயர்ந்து வருவது துள்ளலோசை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். துள்ளி துள்ளி ஓடும் கண்ணுக்குட்டி, அது வந்து துள்ளலோசை. அடுத்து தூங்கலோசை, தூங்குறது சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை, தாழ்ந்தே வருவது, தாழ்ந்தே வரும், துள்ளி துள்ளி ஓடாது, தூங்கி தூங்குற மாதிரி இருக்கும், அதான் வந்து தூங்கலோசை. இது எல்லாமே எதில் இருக்குதுன்னா புலவர் குழந்தை அவர்களுடைய யாப்பதிகாரத்தில் இருக்குது. குறள் வெண்பா மட்டும் பார்க்கலாம் பாருங்கள். குறள் வெண்பா என்பது வெண்பாவின் பொது இலக்கணம் அமையப்பெற்று இரண்டு அடிகளாய் வரும். ரெண்டு அடி இருக்கும். திருக்குறள் வந்து ரெண்டு அடி நமக்கே தெரியும். முதல் அடி நான்கு சீர் இருக்கும், அதுக்கு பேர் அளவடின்னு பேர். நாலு சீர் இருந்தால் அதுக்கு பேர் அளவடி, நான்கு சீர் இருந்தால் அளவடி. இரண்டாம் அடி மூன்று சீராகவும், அதாவது சிந்தடி. ஸோ திருக்குறள் பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும் ரெண்டே ரெண்டு அடி தான். முதல் அடியில் நான்கு சீர் இருக்கும், இரண்டாம் அடியில் மூன்று சீர் இருக்கும். நான்கு சீர் இருந்தால் அது பேர் அளவடி, நான்கு சீர் இருந்தால் அதுக்கு பேர் அளவடி. இரண்டு இரண்டாம் அடி பார்த்தீங்கன்னா மூணு சீர் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். சிந்தடி, சிந்தடி. நான்கு சீர் இருந்தால் அளவடி, மூன்று சீர் இருந்தால் சிந்தடி. அடுத்தது அலகிடுதல். இது கொஞ்சம் கஷ்டமானது தான், திடீர்னு நம்ம மனப்பாடம் பண்ணிட முடியாது, திடீர்னு இது ஞாபகத்துக்கு வந்துடாது. இருந்தாலும் சும்மா பார்த்துக்கோங்க. டிஆர்பியில் வந்தால் ஸோ வந்து ஏதோ மார்க் வந்தால் ஓகே, இல்லைனா ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் சும்மா நம்ம பார்க்குறது பார்த்துடலாம். அலகிடுதல்ன்றது சீரை பிரித்து அசை பார்த்து அசைக்கேற்ப வாய்ப்பாடு காணுதல். வாய்ப்பாடு ரொம்ப முக்கியம் இதுக்கு. சீரை பிரிக்கணும், அசை பார்க்கணும், அதுக்கேற்ற வாய்ப்பாடு போடணும், அதுதான் அலகிடுதல். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம திருக்குறள் தான் கொடுத்துருக்காங்க. உலகத்தோ டொட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் அப்படின்னு சொல்லி திருக்குறள் இருக்குது. இது பாருங்க எப்படி பிரிச்சிருக்காங்க பாருங்க. உலகத்தோ டொட்டா ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. மொத்தம் ஏழு இருக்கும். திருக்குறள் உங்களுக்கு தெரியும், மேலே நாலு கீழே மூணு, மொத்தம் ரெண்டு அடி. மொதல் அடி நாலு சீர், ரெண்டாவது அடி மூணு சீர், மொத்தம் ஏழு வார்த்தைங்க இருக்கும். ஓரசை சீர்னா நேர் நாள், நிறை மலர், நேர்பு காசு, நிறைபு பிறப்பு. இதெல்லாம் ஓர் அசை சீர், ஒரே ஒரு அசை தான் வருது பாருங்க. நேர் அப்படின்னா நாலு, நேராக ஒரே நாலு, நேராக ஒரே நாலு. நிறை அப்படின்னா நிறைய மலர் இருக்குது, நிறைனா நிறைய மலர் இருக்குது. நேர்பூ, நேர், நேர்னா நாலு, நேர்பூன்னா அந்த நாலில் காசு கிடச்சிங்குதுன்னு அர்த்தம். நேர்பூ காசு கிடச்சிங்குது. நிறைனா மலர், நிறைபூன்னா அன்றைக்கி தான் பிறந்துங்கிறோன்னு அர்த்தம்.
நிறைனா மலர், அன்னைக்கு தான் மலர் பிறந்துங்குது. நிலை நிறைபு பிறப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பிறப்பு. நேர் நேர் தேமா, நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். மனப்பாடம் பண்ணிக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை. இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பக்கத்துலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே சீர் கொடுக்க மாட்டாங்க, வேறு சீர் கூட கொடுத்துருவாங்க. ஆனால் கொஸ்டின் ஏதாவது ஒன்று ஆன்சர் இங்கேருந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம் அப்படி மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேறு வழி கிடையாது. நேர் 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 தேமாங்காய், நேர் நேர் தேமா, நேர் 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 தேமாங்காய். பாருங்கள், நேர்னா நாலு, நேர் நேர்னா தேமா, நேர் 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 தேமாங்காய். அடுத்தது நிறை நேர் நேர், அடுத்து புளிமாங்காய். புளிக்குது, ஒரு நேர் போயிட்டு ஒரு நிறை வந்துடுது. ஸோ நிறை நேர் புளிமா, நிறை நேர் இன்னொரு நேர் போட்டால் புளிமாங்காய். நேர்னா மாங்காய் தானே, இங்கே பாருங்க, நேர்னா மாங்காய். அதனால் ஒரு நேர் போட்டோம்னா புளி மாங்காயாக ஆகிடுது. அடுத்தது நிறை நிறை நேர், நிறை நிறை நேர் கருவிலங்காய், நிற நிறை நேர் கருவிலங்காய், நிறை நிறை கருவிலம், நிறை நிறை கருவிலம், ஒரு நேர் இருக்கிறதுனால கருவிலங்காய், மாங்காய்க்கு போல விலங்காய் வந்துடுது, அவ்வளோதான். அடுத்தது நேர் நிறை நேர் கூவிலங்காய், நேர் நிறை நேர் கூவிலங்காய், நேர் நிறை கூவிலம், நேர் நிறை நேர் கூவிலங்காய், காய் போட்டுறோம், அவ்வளோதான். எல்லாத்துலேயுமே காய் காய்னு வருது. நேர் நேர் நிறை, நேர் நேர் தேமா நமக்கு தெரியும். நேர் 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 இன்னொரு நேர் தெரிஞ்சுன்னா மாங்காய், காய் சேர்ந்துடணும். நேர் தெரிஞ்சுனாவே காய் சேரணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. தேமாங்காய். அப்போ நேர் நேர் நிறை சேர்ந்தா கனி, நிறை சேர்ந்தா கனி, நேர் சேர்ந்தா காய், நிறை சேர்ந்தா கனி. ஸோ தேமா தேமாங்காய் தேமாங்கனி, புளிமா புளிமாங்காய் புளிமாங்கனி, கருவிலம் கருவிலங்காய் கருவிலங்கனி, கூவிலம் கூவிலங்காய் கூவிலங்கனி. ஸோ நேர் நேர் நிறை தேமாங்கனி, நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நிறை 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 கருவிலங்கனி, நேர் நிறை நிறை கூவிலங்கனி. ஸோ இந்த கனிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கடைசியில் நிறை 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 வருது. இது மனப்பாடம் பண்ணிக்கோங்க. கனிக்கு எல்லாத்துக்குமே என்ன வருது? நிறை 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 வருது. காய்க்கு எல்லாத்துக்குமே என்ன வருது? நேர் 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 வந்துச்சுன்னா கடைசியாக நேர் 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 வந்துச்சுன்னா காய், கடைசியாக நிறை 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 வந்துச்சுன்னா கனி. நேர் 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 வந்தால் காய், நிறை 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 வந்தால் கனி. எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேறு வழியே கிடையாது. அப்படின்னா இங்கே வந்துடலாம் பாருங்கள், சீர் எப்படி இருக்கும் பாருங்க. உலகத்தோ உல கத்தோ உல கத்து தோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அசை வந்து நிறை நேர் நேர் புளிமாங்காய். பாருங்கள், இங்கே புள்ளி வச்சு எழுத்து வந்தால் அது வந்து நேர், ஞாபகம் வச்சுக்கோங்க. நேர் புள்ளி வச்சு எழுத்து வந்தால் நேர். இங்கேயும் பாருங்கள், புள்ளி வச்சு எழுத்து வருது, இது நேரு. இங்கே கல் புள்ளி வச்சு எழுத்து வருது பாருங்கள், இது நேரு. இங்கே இற்றும் புள்ளி வச்சு எழுத்து நேர் நேர், சரிங்களா? கல் லார் நேரு நேரு. இதில் புள்ளி வச்சு எழுத்து இல்லை. அடுத்தது தார், அதுவும் நேர். ஸோ புள்ளி வச்சு எழுத்துலாம் வந்தால் அந்த இடம் நேர், அது ஞாபகம் வச்சு வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்க, ஒரு எழுத்து வந்தாலையும் தோ அப்படி வந்தாலையும் அது வந்து நேர் தான். டா அதுவும் நேர் தான். இதையே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த செயலை அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்தால் எழுதிடுறோம் நம்ம, இல்லைனா ஒன்றும் பண்ண முடியாது. தார், இதை பிரிக்க முடியாது, அதுவும் நேர் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டு குறில் வந்தாலும் அது நிறை. அடுத்தது இரண்டு குறில் வந்தால் அது நிறை. உல நிறை, ஒழு ஒழு குறில் நெடில் வந்தாலும் அது நிறை தான். பல நிறை தான். அரி நிறை தான். விழா நிறை தான். ஸோ புள்ளி வச்ச எழுத்துலாம் வந்தால் நேர் போட்டுக்கோங்க. ஒரு எழுத்து வந்தாலும் நேர் போட்டுக்கோங்க. மீதி எல்லாத்துக்கும் நிறை போட்டுக்கோங்க. சும்மா சிம்பிளாக நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. இது நம்ம இன்னும் விரிவாக பார்க்கணும். உங்களுக்கு சிம்பிளாக இப்போதைக்கு ஏதோ கொஞ்சம் அட்டன் பண்ணுறதுக்காக நான் சொல்லியிருக்கேன், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த ஓரசை சீர், ஈரசை சீர், மூவகை சீர் அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. முதல்ல நேர் நாள் நிறை மலர் நேர்பு காசு நிறைவு பிறப்பு, அது மனப்பாடம் பண்ணிட்டு நேராக அப்படியே நேர் நேர் தேமா நிறை நேர் புள்ளிமா நிறை நிறை கருவிலம் நேர் நிறை கூவிலம், இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. நேர் நேர் நேர்னு கடைசியாக வந்தால் அது காய் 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 காயின்னு வந்துடணும். நிறை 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 நிறைன்னு கடைசியாக வந்தால் அது கனி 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 கனின்னு வந்துடணும். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மீதியெல்லாம் ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். எழுதி வச்சுக்கிட்டு இப்படி இப்படி வந்தால் இப்படி இப்படின்னு மனப்பாடம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசியல் பிறகு நமது லட்சியம் அதை அடைந்தே திரும்பவும். நன்றி.